உங்க குறைகளை நான் கேட்க கூடாதா உங்களுக்காக நான் குரல் கொடுக்க கூடாதா அந்த இடத்துல பர்மிஷன் இல்ல இந்த இடத்துல பர்மிஷன் இல்ல ஆனா அதுக்கான காரணங்கள்லாம் நீங்க கேட்டீங்கன்னா சொத்தையான காரணமா இருக்கும் அங்க பேச கூடாது இங்க பேச கூடாது அஞ்சு நிமிஷம் தான் பேசணும் பத்து நிமிஷம் தான் பேசணும் நான் பேசுறதே மூணு நிமிஷம் தான் அதுலயும் அது பேசக்கூடாது இதை பேசக்கூடாதுன்னு சொன்னா அப்புறம் எதை தான் பேசுறது அரியூர் அரியலூர்ல போனப்போ நான் கரெக்டா அந்த ஊருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு அந்த ஏரியாலேயே அந்த பவர் கட்டு அப்புறம் நான் திருச்சிக்கு போய் நான் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த ஸ்பீக்கருக்கு போற அந்த வயரு கட்டு இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன் சிஎம் சார் ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப ஒரு ஆர்எஸ்எஸ் தலைவர் இங்க வராருன்னு வச்சுக்கோங்க இல்ல நம்ம பிரதமர் மோடிஜி அவர்களோ இல்ல உள்துறை அமைச்சரோ இங்க வராருன்னு வச்சுக்கோங்க இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் போடுவீங்க இந்த மாதிரி பவர் கட் பண்ணுவீங்க இந்த மாதிரி வயர் கட் பண்ணுவீங்க கொஞ்சம் கட் பண்ணி தான் பாருங்கள முடியாது பரவாயில்லைங்க இதை தாண்டி ஒரு ரூல் ஒண்ணு போட்டாங்க பஸ்ஸுக்குள்ளேயே இருக்கணுமா பஸ் விட்டு வெளியில வரக்கூடாதா கையை இவ்வளவுதான் தூக்கணுமா இப்படியே வரணுமா மக்களை பார்த்து சிரிக்காத மக்களை பார்த்து கையசைக்காத நானும் என்னவோ ஏதோ நினைச்சேங்க சம்மா காமெடியா சிஎம் சார் மிரட்டி பாக்குறீங்களா அதுக்கு இந்த விஜய் ஆள் இல்ல சார் அதுக்கு நாம் ஆள் இல்ல சார் என்ன செஞ்சிருவீங்க மேக்சிமம் கொள்கையை சும்மா பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கே இவ்வளவு இருந்தா சொந்தமா சொந்தமா உழைச்சி சம்பாதிச்ச எனக்கு எவ்வளவு இருக்கும் என்ன நாங்க பெருசா கேட்டுட்டோம் மக்கள் வந்து நிம்மதியா ஃப்ரீயா நின்று பாக்குறதுக்கு ஒரு இடம் அதை நாங்க தேர்வு செஞ்சு அதுக்கு பர்மிஷன் கேட்கிறோம் ஆனா நீங்க என்ன பண்றீங்க அந்த இடத்தை எல்லாம் விட்டுட்டு நெருக்கடியோட மக்கள் நெருக்கடியோட எங்கெல்லாம் நிற்பாங்களோ அந்த இடமா பார்த்து செலக்ட் பண்ணி தெரியுங்க உங்க எண்ணம் தான் என்ன சார் நான் அவங்கள பார்க்க கூடாது அவங்களோட பேசக்கூடாது அவங்க குறைகளை கேட்க கூடாது அவங்களுக்காக குரல் கொடுக்க கூடாது என்னதான் சார் உங்க எண்ணம் சரிங்க சார் ஒரு அரசியல் தலைவன் அப்படின்றதெல்லாம் மறந்துருங்க ஒரு சாதாரண ஒரு தமிழ்நாட்டு மண்ணோட ஒரு மகனா ஒரு நம்ம தமிழ் மக்களுடைய ஒரு சொந்தக்காரனா என் மக்களை என் குடும்பத்தை என் சொந்தங்களை நான் பார்க்க போனா என்ன பண்ணுவீங்க அப்பவும் தடை போடுவீங்களா வேணாம் சார் இந்த அடுக்கு இந்த அடுக்குமுறை இந்த அராஜக அரசியல் வேணாம் சார் நாம தனியால் இல்லைங்க சார் மாபெரும் மக்கள் சக்தியோட பிரதிநிதிங்க சார் மாபெரும் பெண்கள் சக்தியோட சகோதரன் சார் மாபெரும் இளைஞர் இயக்கமா இருக்கிறோம் மறுபடியும் சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் போட்டியே ஒன்னு இன்னொன்னு ஒன்னு இன்னொன்னு இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் காட்டுறதை விட்டுட்டு கெத்தா நேர்மையா எலக்ஷன் சந்திக்க வாங்க சார் சார் கொள்கையை பேருக்கு மட்டும் குடும்பத்தை வச்சு நாட்டை கொள்ளையடிக்கிற நீங்களா இல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்குள்ளையும் ஒருத்தனாய் இருக்கிற இந்த விஜயா சார் இனிமேலும் இந்த தடைகள் போட்டீங்கன்னா நேரடியா மக்கள் கிட்டே பர்மிஷன் மக்களை நீங்க சொல்லுங்க நான் உங்களை பார்க்க வரக்கூடாதா நான் உங்களோட பேசக்கூடாதா உங்க குறைகளை நான் கேட்க கூடாதா உங்களுக்காக நான் குரல் கொடுக்க கூடாதா இப்படி நமக்கு தடையா போடுறாங்களே இந்த திமுக அரசு மறுபடியும் ஆட்சிக்கு வரணுமா உங்க நல்லதுக்காக நம்ம உங்க டிவிக்கு ஆட்சி அமையணுமா சத்தமா சத்தமா கேட்டுச்சா மை டியர் ஏம்பா நான் தான் அப்பவே சொன்னேலாம் அவருக்கு ஆசையா பாசமா கூப்பிட்டா புடிக்க மாட்டேங்குது ஏன்பா மறுபடியும் சார் மனச தொட்டு சொல்லுங்க வெளிநாட்டு முதலீடா இல்ல வெளிநாட்டுல முதலீடா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் முதலீடா இல்ல உங்க குடும்பத்தோட முதலீடு வெளிநாட்டுக்கு போகுதா இந்த விஜய் களத்துக்கு வர்றது ஒண்ணு புதுசில்ல கண்ணா எப்போ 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 வந்தாச்சு நம்ம மீனவர்கள் படுற இந்த கஷ்டத்தை எல்லாம் பார்த்து ஒரு பெருசா ஒரு கடிதம் ஒன்னு எழுதிட்டு அதுக்கப்புறம் கப் சிப்னு சைலண்டா போறதுக்கு நாம ஒன்னு இந்த கபட நாடக திமுக அரசும் கிடையாது சாசிச பாஜக அரசும் கிடையாது காவிரி தண்ணியை கொண்டு வரலாம் மக்களோட தாகத்தை தீர்க்க கொண்டு வந்தாங்களா ஒரு கவர்மெண்ட் மெரெயின் காலேஜ் ஒன்னு கொண்டு வரலாம் கொண்டு வந்தாங்களா மீன் சம்பந்தமான எந்த தொழிற்சாலையும் அமைக்கல அமைச்சாங்களா அட்லீஸ்ட் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி தொழில் வளர்த்தையாவது பெருக்கலாம் அதையாவது செஞ்சாங்களா வேளாங்கண்ணி நாகூர் கோடிய கரையின்னு இங்க இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணலாம் பண்ண என்ன குறைஞ்சா போயிடுவீங்க நாகூர் ஆண்டவர் அரசு மருத்துவமனையில பிரசவம் பார்க்குற டாக்டரே இல்லையா நாகப்பட்டினம் புது பஸ் ஸ்டாண்ட் சுத்தமா சுகாதாரமா வச்சுக்கிறாங்களா நாகப்பட்டினம் ரயில்வே ஸ்டேஷன் வேலைகளை சீக்கிரமா முடிச்சு வைக்கலாம் அதையாவது செஞ்சாங்களா இங்க ஏற்கனவே இருந்த ஸ்டீல் ரோலிங் மில்லையும் ரயில் பெட்டி தயாரிக்கிற தொழிற்சாலையும் மூடிட்டாங்க அதை மறுபடியும் திறந்தா நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் ஏன் அதை பத்தி யோசிக்கல மேல கோட்டை வாசல் என்ன மேம்பாலம் கட்டி ஐம்பது வருஷம் ஆச்சு அது சரியா மேம்படுத்தலாம் அதை செஞ்சாங்களா தஞ்சாவூர் டு நாகப்பட்டினம் என்ன ரோடு வேலை பல வருஷமா நடக்குது இன்னும் முடிச்ச பாடை காணும் அதை வேகப்படுத்தி முடிச்சிருக்கலாம் அதே அதை செஞ்சாங்களா ரொம்ப முக்கியமா நெல்லு மூட்டை எல்லாம் மழை காலத்துல வெள்ளத்துல நனிஞ்சு நம்ம விவசாயம் எவ்வளவு வேதனைப்படுறாங்க அதுக்கு சரியான ஒரு குடோன் கட்டி தரலாம் அதே அது கட்டி தந்தாங்களா எலெக்ஷனுக்கு முன்னாடி திமுக காரங்க வந்து செய்வோம் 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 செய்வோம்னு சொன்னாங்களே செஞ்சாங்களா இதெல்லாம் எதுவுமே செய்யாம எல்லாத்தையும் செஞ்ச மாதிரியே அதையும் பெரியமையா வேற சொல்லுவாங்க அது என்னப்பா சனிக்கிழமை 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 அப்படின்னு ஒண்ணு ஸ்டார்ட் ஆச்சு அது ஒண்ணு இல்ல உங்க எல்லாரையும் வந்து பார்க்கும் உங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் கூடாது முக்கியமா உங்களுடைய வேலைகளுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இப்படி வீக்கெண்டா பார்த்து இப்படி இந்த பிளானை ஷெட்யூல் பண்ணோம் லீவு நாட்கள்ல ஓய்வு நாட்கள்ல வரணும்ன்றதா அந்த எண்ணமே அது மட்டும் இல்ல அரசியல்ல சில பேருக்கு நம்ம ஓய்வும் கொடுக்கணும் இல்லையா கான்பிடண்டா நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்